Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் நெல்லிக்காய் ஊறுகாய் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து நம்ம குக் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கரெக்டாக அளவாக தண்ணி ஊற்றி குக் பண்ணி வச்சுக்கோங்க. குக் பண்ணிவிட்டு அந்த உள்ள உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு அதை உடச்சி வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு ஒரு நாலஞ்சு பல் எடுத்து வச்சு அதை நம்ம நச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் நெல்லிக்காய் ஊறுகாய் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நெல்லிக்காய் எவ்வளோ ஹெல்த்தின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த மாதிரி டேஸ்டியாக சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வெந்தயம் ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது போட்டு நம்ம அந்த ஊறுகாய் செய்கிறது ரொம்ப மணமாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் என்ன ஆட் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். ஆயில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நல்லா கா சுண்டை காஞ்சதுக்கப்புறம் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வத்தல் பொடி ஒரு ஒரு ஸ்பூன், நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வத்தல் பொடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் நிறைய சேர்ப்பீங்கன்னா அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டிருக்கேன். இதை போட்டு லைட்டாக சிம்மில் வச்சு லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் நம்ம நெல்லிக்காவை போட்டு இதில் நல்லா பெரட்டிக்கலாம். நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல வெந்தயம் கடுகு, அதை வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து தான் பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் லாஸ்ட்டில் அதை போட்டாலே போதும். இப்போ வந்து நம்ம இதோட நல்லா பெரட்டிக்கலாம் வத்தல் பொடியை. வத்தல் பொடியோட நல்லா பெரட்டிட்டு பார்க்கவே கிறிஸ்பியாக இருக்கலாம். நல்ல நெல்லை செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடியை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல கடுகு வெந்தய பொடி, இதை போட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டிடுங்க. இதை போட்டுட்டு நம்ம ரொம்ப நேரம் கிண்டிகிட்டு இருக்கணும்னு இல்லை, கொஞ்சம் சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து வேக வச்சியெல்லாம் சால்ட்டு போட வேண்டாம், ஏன்னா சால்ட்டு ஊறுகாய்னா ரொம்ப சால்ட்டு பிடிச்சிரும். இந்த சமயத்தில் போடுங்க, உப்பும் உங்களுக்கு ரொம்ப தெரியாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.